வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு லேபிள் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். உங்களுக்கான சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். வயது வரம்பு பதினெட்டு வயசு மேலே இருபத்தெட்டு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மறைமலை நகர், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ தான் நான் அந்த ஃபீல்டுக்கு ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனிக்குள்ளேயே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டர், ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான் இருக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ரோல் பார்த்தீங்கன்னா நாப்ஸ் ட்ரைனர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் கம்பெனியிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும், இது போக கிண்டியிலேருந்து கம்பெனி வரைக்கும் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி கிளியராக டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா கீழே அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.